எல்லோருக்கும் வணக்கம். Homeopathy ஆர்கனிலிருந்து 27வது கோட்பாடை பார்க்கலாம். இது என்ன சொல்கிறது? இது ஒரு மருந்து, அதன் குணநலங்கள் நோயின் குணநலங்களை ஒற்றுப்போக வேண்டும். டோட்டாலிட்டி ஆஃப் சிம்டம் என்று ஆங்கிலத்தில் கூறுவது போல எல்லா வித குறிகளையும் நோயின் அறிகுறிகளையும் ஒன்று சேர்த்து அதற்கு சமமான நிகரான கிட்டத்தட்ட அதே அறிகுறிகளை ஏற்படுத்தும் ஒரு மருந்தினை கொடுத்தால் அந்த மருந்து அந்த நோயினை முழுமையாகவும் நிரந்தரமாகவும் குணப்படுத்தும். அந்த மருந்தின் சக்தி, கொடுக்கும் மருந்தின் சக்தி உடலில் உள்ள நோயின் சக்தியை விட அதிகமாக இருக்கும். அதாவது வல்லவன் எப்படி மெலிந்தவனை வெல்கிறானோ அதேபோல் அதிக சக்தியுள்ள மருந்து குறைந்த சக்தியுள்ள நோயினை குணப்படுத்துகிறது, வெளியே தள்ளிவிடுகிறது. அந்த மருந்தின் வீரியமும் குறைந்த பின்பு உடல் முழு ஆரோக்கிய நிலைக்கு வந்து விடுகிறது. அது மருந்தின் குணநலங்களும் அந்த மருந்தினை திரும்ப திரும்ப ஒரு நல்ல உடம்பை திடகாத்திரமாக கொடுக்கும் பொழுது ஏற்படும் அறிகுறிகளும் நோயின் அறிகுறிகளும் ஒற்றுப்போக வேண்டும். அப்படியே எல்லாவற்றையும் ஒற்றுப்போக குறைந்தபட்சம் முக்கால்வாசி ஒரு 15 அறிகுறிகள் இருந்தால் அடுத்து குறைஞ்சபட்சம் ஒரு 12-13 அறிகுறிகளாவது ஒத்துப்போகணும். அப்படி ஒத்துப்போகும் மருந்தினை தேர்ந்தெடுத்து கொடுக்கும் பொழுது அந்த மருந்தின் திறன், மருந்தின் சக்தி நோயின் சக்தியை விட அதிகமாக இருக்கும் பொழுது அந்த நோய் பூரணமாகவும் நிரந்தரமாக குணமாகிறது என்கிறது இந்த கோட்பாடு. இதுதான் ஹோமியோபதியின் அடிப்படை தத்துவம். ஒவ்வொரு அறிகுறிக்கும் ஒவ்வொரு மருந்து தரக்கூடாது. இன்றைய மருத்துவர்கள் பலர் இதை செய்கிறார்கள். ஒவ்வொரு அறிகுறிக்கும் ஒவ்வொரு மருந்தினை கொடுத்து குணமாக்க பார்க்கிறார்கள். ஆனால் அப்போ அதன் மூலம் அது குணமாகலாம், குணமாகாமல் போகலாம், இல்லது வேறு வேறு பல பிரச்சனைகளை கொண்டு வரலாம். மேலும் இந்த இன்றைய மருத்துவர்கள் மருந்தினை தினமும் சாப்பிட சொல்கிறார்கள். தினமும் சாப்பிடும் பொழுது வியாதிகள், புதிய அறிகுறிகள், புதிய நோய்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் நாம் கொடுக்கும் மருந்து நோயினை ஏற்படும் திறமை கொண்டது. எனவே அதை தினமும் கொடுக்கும் பொழுது புதிய நோய்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே தயவு செய்து எந்த ஹோமியோபதி மருத்துவரும் பல மருந்துகளை தினமும் சாப்பிட செய்தால் அதை தயவு செய்து சாப்பிடாதீர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நாட்டில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.